நவராத்திரிக்கு துர்க்கையான பார்வதியை முதல் 3 நாட்களுக்கும், அடுத்த லட்சுமியை 3 நாட்களுக்கும், இறுதி 3 நாட்கள் சரஸ்வதியையும் 10வது நாள் விஜய சாமுண்டீஸ்வரியாக வணங்க வேண்டும். நவராத்திரி பண்டிகையின் முக்கிய நோக்கமே நாம் எல்லோரும் ஒன்றே, அனைத்தும் இறை சக்தியின் வடிவமே என்று உணர்த்துவதுதான். துர்கா, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய 3 இறை சக்திகளும் ஒன்று சேர்ந்து மகிஷாசுர மர்த்தினியாக அவதாரம் எடுத்து மகிஷன் எனும் அரக்கனை அழிப்பதையே நவராத்திரி வரலாறு என்கின்றார்கள். துர்க்கையான பார்வதியை முதல் 3 நாட்களும், அடுத்த லட்சுமியை 3 நாட்களும், இறுதி 3 நாட்கள் சரஸ்வதியையும் 10வது நாள் விஜய சாமுண்டீஸ்வரியாக வணங்க வேண்டும். துர்க்கையை வணங்கினால் தீய எண்ணங்கள் வேரோடு அழிந்து மன உறுதி கிடைக்கும். லட்சுமியை வணங்கினால் பொன், பொருள், நல்லொழுக்கம், உயர்ந்த பண்பாடுகள், கருணை, மனிதநேயம், நல்ல சிந்தனைகள் கிடைக்கும். சரஸ்வதியை வழிபட்டால் ஞானம், உயர்ந்த கல்வி, கலைகளின் தேர்ச்சி கிடைக்கும். நவராத்திரியின் 9 நாட்களை பற்றி பார்ப்போம். முதல் நாள், இந்த 9 நாள் கோலாகல நவராத்திரியில் முதல் 3 நாட்கள் வீரத்தின் ஸ்வரூபமாக இருக்கும். துர்க்கைக்கு விசேஷமானது. இந்த 3 நாட்களில் துர்கா தேவி மலைமகளாக இருந்து நம்முன் இருக்கும் கெட்ட எண்ணங்களை அழிக்கும் தீர்மானத்தை வழங்குகின்றார். இந்த முதல் நாளில் துர்க்கை உமா மகேஸ்வரி ரூபத்தில் விளங்குகின்றார். இந்த நாளில் பொட்டு வகை கோலமிட்டு மல்லிகை வில்வ இலையால் அலங்கரித்து வெண்பொங்கல் அல்லது சுண்டலை வைநீத்தியமாக வைத்து தோடி ராகத்தில் பாடல்கள் பாடி வழிபடுவது சிறந்தது. மேலும் இந்த நாளில் பெரிதும் பச்சை நிறம் உபயோகிப்பது சிறந்ததாக கருதப்படுகின்றது. முதல் நாளில் இவ்வாறு வழிபட்டால் வறுமை நீங்கி வளம் பெருகும் என்று நம்பப்படுகின்றது. துர்க்கையின் இரண்டாவது நாள் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ரூபமாகும். இந்த ரூபவதி நாம் எந்த மந்திர சக்திகளை நினைக்கின்றோமோ அதை வழங்குபவர்களாகவும், அவர்களை மற்றவர்களால் வசியம் செய்ய முடியாத பலனை தருகிறவர்களாகவும், போராட்டமற்ற வாழ்க்கையையும் தருபவளாகவும் இருக்கின்றாள். தோல்வியை நீக்கி வெற்றியை தருபவளாகவும் இருக்கின்றாள். இந்த இரண்டாவது நாளில் முல்லை அல்லது மருகுவால் அலங்கரித்து புளி சாதம், வேர்க்கடலை, சுண்டல் வைநேத்தியமாக செய்து மாம்பழம் வைத்து கல்யாணி ராகத்தில் அமைந்த பாடல்களை பாடி கட்டம் வகை கோலம் போட்டு வழிபடுவது சிறந்தது. இந்த நாளில் மஞ்சள் நிறம் உபயோகிப்பது சிறந்ததாக கருதப்படுகின்றது. மூன்றாம் நாளில் துர்க்கை வராகி ரூபத்தில் இருக்கின்றார். பழியை தீர்க்கும் தேவியாக, பாவத்தை போக்கும் தேவியாக, காக்கும் தெய்வமாக வராகி தேவி இருக்கின்றார். இந்த நாளன்று மலர்களால் கோலம் போட்டு சம்மங்கி அல்லது துளசி இலையால் அலங்கரித்து சர்க்கரை பொங்கல் மற்றும் காராமணி சுண்டலை வைநீத்தியமாக படைத்து பலாப்பழம் வைத்து காம்போதி ராக பாடலை பாடி வழிபடுவது சிறந்தது. இந்த நாளில் நீல நிறத்தை பயன்படுத்துவது சிறப்பாக கூறப்படுகின்றது. நான்காம் நாள் முதல் 3 நாட்கள் துர்க்கைக்கு உகந்ததாக அமைந்த நிலையில் அடுத்த 3 நாட்கள் லட்சுமி தேவிக்கு உகந்ததாகும். லட்சுமி தேவி நமக்கு வேண்டிய எல்லா சக்தியையும் செல்வங்களையும் வழங்கும் அலைமகளாக இருக்கின்றார். அந்த நாளில் லட்சுமி தேவி மகாலட்சுமி ரூபத்தில் காட்சியளிக்கின்றார். இன்றைய தினம் படிக்கட்டு கோலம் வரைந்து ஜாதி மல்லி அல்லது கதிர்பச்சை இலைகளால் அலங்கரித்து கதம்பு சாதம் அல்லது பட்டாணி சுண்டல் நைவேத்தியமாக படைத்து கொய்யாய் பழம் வைத்து பைரவி ராகம் பாடல்களை பாடி மகாலட்சுமியை வழிபடுவது சிறந்தது. இன்றைய நாளில் கருநீல நிறம் பயன்படுத்துவது உகந்ததாக இருக்கின்றது. ஐந்தாம் நாள் கொலுவின் ஐந்தாம் நாளில் லட்சுமி தேவி வைஷ்ணவி தேவி அல்லது மோகினி ரூபத்தில் எழுந்தருளுகிறார். இவள் துன்பங்களை நீக்கி கேட்கிறதை கேட்டபடியே வழங்கும் தேவியாகவும் செல்வ விரயத்தை கட்டுப்படுத்துபவளாகவும் விளங்குகின்றார். திருநூற்று பச்சை இலையால் அலங்கரித்து தயிர் சாதம் மற்றும் கடலை பருப்பு சுண்டல் செய்து மாதுளை பழம் வைத்து பந்துவராளி ராகம் கொண்ட பாடலை பாடி வைஷ்ணவி தேவியை வழிபடுவது சிறந்தது. ஆறாம் நாள், இந்த ஆறாம் நாளில் லட்சுமி தேவி சண்டிகா தேவியாக எழுந்திருக்கின்றார். ஜன்மாந்திரமாக இருக்கும் சாபங்களையும் பாவங்களையும் போக்கும் தேவியாகவும் பயத்தை போக்கும் தேவியாகவும் தரித்திரத்தை நீக்கும் தேவியாகவும் இந்த சண்டிகா தேவி விளங்குகின்றார். இந்த ஆறாம் நாளில் கடலை மாவு கொண்டு தேவியின் நாமத்தையே கோலமாக வரைந்து செம்பருத்தி பூ அல்லது சந்தன இலை கொண்டு பூஜை செய்து தேங்காய் சாதத்தை நைவேத்தியமாக செய்து நார்த்தம் அல்லது ஆரஞ்சு பழம் வைத்து பச்சை பயிறு சுண்டல் செய்து நீலாம்பரி ராகத்தில் பாடலை பாடி சண்டிகா தேவியை வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கின்றது. இந்த நாளில் கிளிப்பச்சை நிறம் பயன்படுத்துவது சிறப்பாக இருக்கின்றது. ஏழாம் நாள் கொலுவின் இறுதி 3 நாட்கள் சரஸ்வதி தேவிக்கு விசேஷமானது. இந்த சரஸ்வதி தேவி ஞானத்தையும் மோட்சம் அடையும் வழியையும் காட்டும் தேவியாக இருக்கின்றார். கலைமகளாக விளங்கும் சரஸ்வதி தேவி ஏழாம் நாள் சாம்பவி ரூபத்தில் எழுந்திருக்கின்றார். இந்த நாளில் மலர்களை கொண்டு சங்கு வடிவில் கோலத்தை வரைந்து தாளம்பூ அல்லது தும்பை இலையை பயன்படுத்தி அலங்காரம் செய்து எலுமிச்சை சாதத்தை வைநீத்தியமாக படைத்து பேரிச்சம்பழம் வைத்து கொண்டை கடலை சூண்டல் செய்து விலகரி ராகத்தில் அமைந்த பாடலை பாடி சாம்பவி தேவியை வழிபடுவது சிறந்தது. இன்றைய நாளில் இளஞ்சிவப்பு நிறத்தில் அமைத்து ஆடைகளை அணிவது சிறப்பு. எட்டாம் நாளிலே சரஸ்வதி தேவி நரசிம்மதாரணியாக எழுந்தருளுகின்றார். நரசிம்மதாரணி வழிபடுவதால் பகை தீரும், பயம் நீங்கும் என்று நம்பப்படுகின்றது. இந்த ஒன்பதாம் நாள் கொலுவின் இறுதி நாளாக இந்த ஒன்பதாம் நாளில் சரஸ்வதி தேவி பரமேஸ்வரி ரூபத்தில் காட்சி தருகின்றார். இவர் தைரியம், வீரம், ஆற்றல் தரும் தேவியாக இருக்கின்றார். இந்த இறுதி நாளில் தாமரை வகை கோலமிட்டு தாமரை அல்லது மறிக்கொழுந்துகளாக அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் மற்றும் கொண்டைக்கடலை நைவேத்தியமாக வைத்து நாவல் பழம் வைத்து வசந்தா ராகத்தில் அமைந்த பாடல்களை பாடி பரமேஸ்வரி தேவியை வழிபடுவது சிறந்ததாக காணப்படுகின்றது. கொலுவின் இந்த 9ஆம் நாள் தான் சரஸ்வதி பூஜையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் புத்தகம் மற்றும் கலைப்பொருட்கள் வைத்து வழிபடுவது வழக்கம். இந்த 10ஆம் நாள் வரலாற்றின் படிதுர்கா தேவி அரக்கர்களை எதிர்த்து போரில் வெற்றி வாகை சூடிய நாளாக விஜயதசமி மற்றும் ஆயுத பூஜை கொண்டாடப்படுகின்றது. இந்த 9 நாட்களும் வழிபாடுகள் செய்து நவதேவிகளை வழிபட்டால் வீரம், செல்வம், வெற்றி, ஞானம் என்ற பல சக்திகளையும் பெற முடியும் என்பது நம்பிக்கை.